அட பாவிகளா, ஆசாசியா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் விளையாட வந்தவரை போய் அநியாயமா ரன் அவுட் பண்ணி அனுப்பியிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? இப்படிதாங்க Sarfaraz Khan ரன் அவுட் ஆனதுக்கு நிறைய பேரு ஜடேஜாவை திட்டி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் நேத்து மேட்ச்ல Sarfaraz Khan என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிற கேப் எல்லாம் போர் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு. அப்பதான் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, எப்பா Sarfaraz Khan வந்து அறுபத்தி ரெண்டு ரன் எடுத்தாரு, இதே மாதிரி ஸ்பீட்ல விளையாண்டாரு, கண்டிப்பா செஞ்சுரி அடிச்சிருவாரு, அதே மாதிரி நம்ம இந்தியாவோட ஸ்கோரும் தாறுமாறா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆசையா பார்த்துட்டு இருந்தோம். அப்பதான் ஜடேஜா பண்ண தப்புனால Sarfaraz Khan வந்து தேவையில்லாம ரன் அவுட் ஆயிட்டாருங்க. ஜடேஜா பொறுத்த வரைக்கும் அப்ப தொண்ணூத்தி ஒன்பது ரன் எடுத்து எப்படியாவது இன்னும் ஒரு ரன் எடுத்து செஞ்சுரி அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாரு. அப்ப அந்த சமயத்துல ஸ்ட்ரைக்ல இருந்த ஜடேஜா வந்து என்ன பண்ணாருன்னா, வேகமா ரன்னோட வந்து முயற்சி பண்ணிருக்காரு. அங்கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா சர்ஃபராஸ் கானும் பால் எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம ஜடேஜாவை நம்பி ரன் ஓட வந்திருக்காரு. ஆனா ஜடேஜா வந்து பால் கரெக்டா ஃபீல்டர் கையில போனதை பார்த்து ஸ்டாப் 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 அப்படின்னு சொல்லிட்டு சர்ஃபராஸ் கானை பார்த்து வந்து சொல்லிட்டாரு. ஆனா சர்ஃபராஸ் கானும் வந்து பாதியிலே வந்துட்டனால வேமா மார்க்வுட் வந்து டைரக்டா ஹிட் பண்ணி சர்ஃபராஸ் கானை வந்து ரன் அவுட் பண்ணிட்டாருங்க. இப்ப இதுக்கு தான் எல்லாருமே வந்து ஜடேஜாவை திட்டி தீத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா நீங்க வந்து உங்களோட சுய சாதனைக்காண்டி இப்படி அநியாயமா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் விளையாட வந்த சர்ஃபராஸ் கானை போய் செஞ்சுரி அடிக்க விடாம ரன் அவுட் பண்ணிட்டீங்களேப்பா, நீங்க செஞ்சுரி அடிக்கணும்னு சொல்லிட்டு அவரை இப்படி அநியாயமா ஏமாத்திட்டீங்களேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஜடேஜா வந்து திட்டி தீர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது கரெக்டா வந்து தெரியும் அவரோட மிஸ்டேக் தான். அவர் மட்டும் ஓடாம அங்க நின்று இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா சர்ஃபராஸ் கானும் ஓடி வந்திருக்க மாட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரம் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து கண்டிப்பா Sarfaraz Khan வந்து செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. நீங்க இந்த மாதிரிலாம் சுயநலமா நடந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இதுக்காண்டி தான் ஜடேஜாவை திட்டி தீர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு இன்சிடென்ட்டை ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து பாத்துக்கிட்டே இருந்த ரோஹித் சர்மா என்ன பண்ணாருன்னா, Sarfaraz Khan ரன் அவுட் ஆனவுடனே வேகமா அவர் தலையில போட்டிருந்த கேப்பை வந்து தூக்கி எறிஞ்சு டென்ஷனா ஒரு சில வார்த்தைகள் வந்து பேசினாருங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு வந்து அவர் கோபத்தை வந்து வெளிப்படுத்தினார்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டா வந்து மாறிடுச்சு. அந்த இடத்துல மட்டும் Sarfaraz Khan தேவையில்லாம ரன் அவுட் ஆகாம நின்னு இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டுருந்தாரு அப்படின்னா நம்ம இந்தியன் cricket டீமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருந்திருக்கும். அதனாலதான் ஜடேஜா பண்ண இந்த தப்பை பார்த்து நிறைய பேர் திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவருக்கு இதே வேலையா போச்சுப்பா, இதே மாதிரிதான் ஒரு தடவை நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரஹானே வந்து தேவையில்லாம ரன் அவுட் பண்ணாரு, இப்ப அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சர்ஃபராஸ் கானே ரன் அவுட் பண்ணி விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஜடேஜாவை திட்டி தீத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த வந்து சர்ஃபராஸ் கானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேஷுவலா வந்து எடுத்துக்கிட்டாரு. அவர்கிட்ட போய் இந்த விஷயத்த பத்தி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு Sarfaraz Khan என்ன சொல்லிட்டாருன்னா, எப்ப மேட்ச்ல இதெல்லாம் வந்து சகஜமான விஷயம் தான், சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேஷுவலா வந்து பதில் சொல்லியிருக்காரு. ஆனா ஜடேஜா வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் பண்ண தப்பை வந்து உணர்ந்துட்டு அவரே இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. Sorry, Sarfaraz Khan run out ஆனதுக்கு என்னோட ராங் கால் தான் வந்து காரணம், உண்மையிலே Sarfaraz Khan வந்து சூப்பரா வந்து விளையாண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து பெருமைப்படுத்தும் விதமா ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா ஜடேஜாவே அவர் பண்ண தப்பை வந்து ஒத்துக்கிட்டாரு, அவர் தப்பு பண்ணதை ஒத்துக்கலன்னா பரவாயில்ல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னாலதான் Sarfaraz Khan வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு, அவர் நல்லா தான் வந்து விளையாண்டாருன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு, இதுக்கு மேல என்ன வேணும், இனிமேல் அவரை யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட எல்லாம் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.